வெங்காயம் புடி கட்டி வச்சு கிடக்க மேத்து இல்லை நினைக்கிறேன். காலமாக கட்டி இருக்கிறேன்.
ஆ அடா வெளிச்சத்தை போடாம போடாதான் நான்.
வெளிச்சத்தை போடாம இருட்டு கெடுத்தா. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் உணவு பண்ணி கொள்கிறோம். உங்களை பார்த்தாலே தெரியும் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி குட்டி எல்லாம் நிற்கிறோம். இப்போ வந்து பனங்காய் பணியாரம் சுட்டு தர சொல்லி கேட்டு கொண்டு நிற்கிறோம். போன முறையும் வந்து நான் சுட்டு கொடுத்தேன் பனங்காய் பணியாரம். அப்போ இந்த முறையும் வந்து பனங்காய் பணியாரம் சுட்டு தர சொல்லி கேட்டு கொண்டு நிற்கிறாங்க அண்ணாண்ட புள்ளியல். இப்போ வந்து பனம்பழம் தான் எடுக்க போகிறோம். எங்கடா இருக்கு பனம்பழம்?
கூட்டுக்க
பனங்காய் கூட்டுக்க உங்க அங்கே நிறைய பனைமரம் நிற்குது. அங்கே அந்த பூராவில் அடின்னு சொல்றது அங்கே தான் போக போகிறோம். நிறைய பனைமரம் நிற்குதாம். அங்கே போனால் இப்போ ஒரு பேக்கை எடுத்து வச்சுக்கொண்டு ஆள் நிற்குது. காட்டு ஒரு பேக்கை, ஒரு பேக்கு இதுவும் பனம்பழம் போல அறந்து போக முடியாது.
பேக் பேக் காத்தடி அது தூக்கி கொண்டு வரோம் என்னடா.
பஞ்சாயிரம் அகமே நிற்கிறான். அர்ஷாத் வரையில என்ன அர்ஷாத்துக்கு கிளாஸ் இருக்கிற வழியால் வேற கூட்டிக்கணும் வரையில ரோண்ட தங்கச்சி விட்ட விட்டுட்டு வந்து நாங்கள் இப்போ வந்து நாங்கள் பனம்பழம் பொறுக்க போக போகிறோம்.
ம்
வாங்க அப்பா ரெண்டு பேர் மாடு கட்டி போட்டு போட்டார் உங்கால. ஓ பின்னேரம் பார்ப்போம் வாங்கோ.
போட்டார் ஆடு கட்டி போட்டு வாங்க
ரெண்டு வண்டி குட்டி வருது.
தென்னை மரம் ஒன்று தெரியுது, அதுகிட்ட தென்னை மரம் ஒன்று தெரியுதுல்ல, அதுகிட்ட போனா கொஞ்ச தூரம் போகலாம் போகலாம்.
ம் ம்
வாடா வாடா காத்தடா டே. நான் பரப்ப வரேன். நான் நான் நில்லுங்க வரேன். அப்படி வா வீடு செய்து வா வெறியாதே.
வெங்காயம் புடி கட்டி வச்சு கிடக்க மேத்து இல்லை நினைக்கிறேன். காலமாக கட்டி இருக்கிறேன் போடாது தான் விட்டுருக்கிறோம்.
ம்
அப்படி பாருங்க
சேத்துல வச்சு குடிச்சா நல்லதா?
வந்துட்டேன் பாருங்கோ.
அப்புறம் ஐயா நீங்க அப்புறம் கிரா கொண்டாந்து பையன் விட தண்ணி இல்லைங்க
உங்க இருந்து வந்துக்கிறோம் வீடே தெரியல. இந்த அதுல ஒரு பனம்பழம் இருக்கு. அதுல ஒரு
எடுத்தா போ எடு. இந்த பாலக்கொல்லியும் பறக்குவோம் ஒருவே கொண்டு இல்லைன்னு.
நீ சொல்லு கொண்டு வந்துருக்கலாம், பொறுக்கி இருக்கலாம்.
ஓ அந்த பா பெண்ணாடி அதை அடுப்பு மூட்டுறது.
நல்ல வேணாம் மேடமா வண்டனாரு இங்க இருக்க வேண்டாம்.
ம் ஓ வண்டு வண்டு வண்டு
ம் அங்க கிணறுங்க ஒரு கிணறு அங்கால பெரிய காடு இருக்கு பாப்போம் வாங்கோ.
கிணறு.
இதே மாதிரி நம்மளும் காஞ்சி போச்சு தொடங்கிடுது. இங்கே கொண்டு வந்திருந்தா பிறகு பொறிக்கிருக்கலாம். பாருங்க எவ்வளோ அவரா இருக்கண்டு.
ஏ பனி
அதுக்கே இருக்கு. அங்க அதுல போய் பார்த்தாரு. நான் பார்த்தாரு நில்லுங்க, நான் பார்த்தாரு. மாடலாம்
சிறப்பு கட்டிப்படா இல்ல.
கிடைக்குமா பனம்பழம்? அது பேர் தானே ஒரு ம் நான் பேர் அவனை முள்ளு குத்தும்.
ஆ சித்தப்பா.
வேற எடுத்து பேர் நல்லது பேர். ஓ நல்லது நல்லது.
ஓகே ஓகே நம்ம ஓகே
சரி கொண்டு போ. நம்மளது பேர்
மசூதி கூடாது.
இல்லை இது இது அடுத்து சித்திட்டு எறிஞ்சு விடு. அந்த அந்த பக்கம் எறிஞ்சு விடு.
அங்க சித்தி பணம் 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 பணம்
சித்தி எடுப்பா. ம் போச்சா? காஞ்சி போச்சு. என்ன நல்லது வேறு எடுத்து பேர் வந்துட்டு போங்க.
அழுகி போடுங்க.
ஆ சரி இல்லை சரி இல்லை போடு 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 சரி இல்லை.
ஆ
ம் சரி.
ஓகே
நிறைய கிடக்கெல்லாம் மாடு எடுத்து சாப்பிடு. இது கொண்டுடாக்கு பாப்போம். ம் நல்ல படம் வண்டடா வண்டடா அத்தி
இதுதான் பிடிச்சு கொண்டு இருக்கு.
என்னங்கோ
அவங்க தான் இங்க.
அதில் ஒரு இடம் கிடக்கு பார்க்குறாங்க பாருங்க.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு. நான் தான் பார்த்தேன்.
என்னது
இல்ல ஒன்று எடுங்க.
அப்ப இந்த வீடியோ ஓடுது.
நான் நான் என்ன எடுக்கிறேன்?
ஆ இன்னொரு வீடியோவா?
நாலு கொண்டா கொண்டா.
என்னதாங்க?
ஆறு வளங்குற.
நான்
இந்த வந்து மாடுகள் சாப்பிடுது வேணாம்பழம்.
பணத்தை உண்டாக்கடி காணை உண்டாக்கடி.
அது கொழுவுப்பட்டு போச்சுடா கால். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு நாலு அஞ்சு பனம்பழம் எடுத்துட்டோம்.
அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு
அஞ்சு பனம்பழம் எடுத்துக்கிறோம். என்ன தேடினா கிடைக்கும் எங்களுக்கு போதும் தானே.
இல்ல ஏழு ஏழு ஆறு வச்சிருக்கோம்.
நிறைய பண்ணாடை பொறுக்குது. அந்த பழக்கம் மாறா அது எங்கே போனாலும் ஆசையிலே பண்ணாடை பொறுக்க நிற்குது.
ஓ மொத்தம் அங்கிட்ட ஏழு இருக்குது.
நிறைய பண்ணாடையெல்லாம் இந்த கங்கு மட்டைகள் கிடக்குது. பொறிக்கொண்டு போக முடியால் பொறுக்குது.
மொத்தமாக
சரி வீட்டை போயிட்டு நீ நாங்கள் பெனங்கா பணியாரம் சுடுவோம்.
ஓ ஓ ஓ
சரியோ வாங்க.
போலாம் பாய்.
மகள் மிகவும் இங்கே போயிட்டு பாருங்க. அதெல்லாம் நாங்களை ஏற்றி கொண்டு போகிறாரா.
அகல் இல்ல, அதுல வாங்க.
என்னத்தில் போகிறீங்க நீங்கள்? ஆ யார் ஓடுற? ஆ நாங்களெல்லாம் உங்களை ஓடி பாருமே. ஆ
தேடியாச்சு முன்னுக்கு போது வேற பொடியா கலரி விட்டுட்டு போகுது. தேடியாச்சு இல்லைங்க. இதுக்கு தக்கை, இதுக்கு தக்கை.
இது சக்கை.
மாட்டுக்கு வைக்கலாமாடா அந்த தண்டை?
ஓ,
ஓ எடுத்து வை சாப்பிடு.
நீங்களும் மாடு பொண்ணு தானே?
இது சரியில்லைன்னு
எது? ஏன் மூன்று?
எவ்வளோ வேணுங்க?
ஓ, இப்போ எத்தனை எடுக்க போறீங்க? எல்லாம் தேவையில்லை.
ஒரு மூணு மூணு வேணுங்க எடுக்க.
மூன்று பெனங்காடுங்க, நல்ல கருப்பு பெனங்காய் ஆடுங்க. தானே வருதோ?
ஓ ஏ
இதான் நடிகாலும் புரியுதே இல்லையே, கையால தானே புரியுறீங்க.
நல்ல வழி, ஈஸியா, நல்ல வழி, இலகுவான வழி. இது அப்படியே செய்ய உள்ளுக்குள்ள சாறு போகும் தானே. கொஞ்சம் தான் வந்து விடுது. அப்புறம் தண்ணியை விட்டு புளிக்கிறான்,
ஓ, கையால
வலிக்கிறதா?
நாங்கள் கையால
கையால் பிடிக்கிற காசு இது ஈஸி. வேறு எவ்வளோ வந்துட்டு வந்து
ஊத போறானா?
நல்ல கால கட்டியா இருக்கிற தண்ணியோட கல கலக்க போறீங்களா? காய்ச்ச வேணும்,
சித்த புல்லுக்கு கூட கிணக்கு கிடக்கு.
ம் அது உழவுங்க.
வடிவா எடுக்கணும் ப்ரோ.
யாரோ யாரோ டசன் இது வந்து அரை டசன் பேசி நேர பேசி
இது நிறைய டசின் உங்களுக்கு. அவள் என்ன செய்றீங்க?
என்னுடைய
அதில் உறைஞ்சினதல்லோ தும்புகள் இருக்கும், அதில் வடித்து போட்டு.
ஆ கட்டேன்னு.
ம் அது கொஞ்சம் தான் இருக்கு தும்பு, இவ்வளோ தான் தும்பு வந்துடும்.
ம் ம்
மாவும் சீனியும் அதுக்கு போட்டு கலந்துரு நினைக்கிறேன்.
ஆறிட்டு தான் நல்லா.
ஓரளவு ஆறிடுதோ ஆறிட்டு ஆறிட்டு கை வச்சு இப்போ இதென்னோணும் போடணும்.
ஆ ஆ
புட்டு குத்திட்டாளானே.
சரி
ம்
ஐயானா விடணும்.
ஓ ஐயெல்லாம் விடும்.
இல்லை ஒன்று மட்டும் போட்டு வச்சுக்கோ.
எண்ணி டெஸ்டிங் டெஸ்டிங் கொடுக்குறேன். என்ன கொதிச்சுட்டு வந்து பார்க்குறேன். கொதிக்கல, அதெல்லாம் விட்டுக்கிறேன்.
எடுக்காங்க எடுக்காங்க என்ன ஒதுக்க
கொஞ்சத்தை கூட
உங்களுக்கு வளமாக வச்சிடுங்க.
பெனை விழுந்த மாதிரி தான் விழுந்தது.
இந்த கைக்கு இருக்கு.
அப்படி பெனை பெனைய எப்படி விழுமோ அப்படித்தான்.
ஏ
இந்த ஆடு இடிச்சடா.
ஆடு கத்து
நியூரோ கேமராமேன்
என்ன கொஞ்சம் கறின மாதிரி கிடக்கு.
கேமரா நீங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணினா இல்லை அது சரி இதில் பார்க்க தானே அப்படி கிடக்கு.
இல்லை இல்லை வீடியோ கணக்கு தான் கரு கருப்பாக இருக்கு. நேர பொண்ணு தான் கிடக்கு.
இருட்டிட்டு
நல்லா இருட்டிட்டுது.
புஷ் வருது. இன்னும் கொஞ்சம் மா போடலாம். ஆனால் மா போட்டால் சொத்து இருக்காது.
இல்லை இல்லை எங்களுக்கு சொப்டான்னு வேணும். மாவு வேண்டாம் கணக்கானது.
ஏன் பேப்பர் மாதிரி புஷ் வருது பார்த்தீங்களா?
யாரு சாப்பிடத்தான் தெரியும்.
ஏ நான் இதுக்கு முன்னே சுடாத நானே வேணாங்க பண்ணி.
ஆனால் நீங்கள் கொஞ்சம் ப இது அது சரியாக கிடக்கு. இதை பார்த்து கிடக்குன்னு எடுத்துங்க. இருட்டினா கொஞ்சம் கொஞ்சம் தெரியாமல் இருக்கு கலருவோம்.
ஆ ஏ முன்ன நான் சுடாத நானே வேணாங்க பண்ணி சாப்பிட்டு பார்க்கணும் மட்டும்.
இப்போ நீங்கள் தான் இல்லை அதுக்கு நான் சொல்லலை. இது இனிப்பு என்ன வந்து தான் சுட்டு சாப்பிட்டு
அதெல்லாம் குடிச்சு பார்த்தேன் நல்ல நீ.
போதுமே.
ம்
ம்
என்ன என்ன கரியா காட்டுற இல்லையா வேணாங்க பண்ணியா இருக்கு.
கொஞ்சம் ஆறத்தனம் இந்த ஒன்று ரெண்டு அப்படி ஒண்டி ஒட்டி பிடிபட்டு இருக்குது. ஆற விட்டால் அது கலர் கலர்
அதே அதெல்லாம் சரி, ஏன் இப்படி கரியா காட்டுறீங்க?
அதுதானே.
வெளிச்சத்தை போட்டு எடுங்க.
ஆ அடா வெளிச்சத்தை போடாமல் போடாதான் நான் வீடியோ எடுத்துருக்குறேன்.
வெளிச்சத்தை போடாம இருட்டு எடுத்தா
உதிலியே.
என்னம்மா?
ஆ சரி, நீ வா.
எடுத்துட்டீங்களா எல்லாம்?
ஓ என்ன போடுறது
ஆ இப்போ வெளிச்சம் வந்து நிற்கிது. இப்போ வெளிச்சம் வேற இல்லை.
கிளாஸை போடாம நீங்கள்.
ஒரு வேண்டாம். நான் பிளாஷ் போகிறேன். பனங்காய் பணியாரம் எல்லாம் செய்து முடிஞ்சுது. இனி காலமைக்கு தான் சாப்பிடலாம் என்று சொன்னால் வயிற்று குத்தும். இப்போ சாப்பிட்டா வந்து வயிற்று குத்துமாமான்னு சொல்லி நான் எல்லாருமே அடுத்த நாள் வச்சு தான் இந்த பனங்காய் பணியாரத்தை வச்சு சாப்பிடலாம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். சரி உறவுகளே, இந்த காணொலியை இத்தோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.